சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். அபிஷேக் அண்ணாமலை தூத்துக்குடி நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது இந்த அபிஷேக் அண்ணாமலை தூத்துக்குடி அப்படிங்கிறதான இந்த யூடியூப் சேனல் அற்புதமான பல எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சேனலுங்க அது. அதனால் இந்த சேனலை பின்தொடருங்க. பல பல ஆன்மீக தகவல்கள், பயனுள்ள பல பொக்கிஷமான விஷயங்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதை உறுதி செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கட்டும். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த டிசம்பர் மாதங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக முகூர்த்த தினங்கள், டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஆகட்டும், டிசம்பர் எட்டு, டிசம்பர் பத்து, பதினாலு, பதினஞ்சு போன்ற எண்ணற்ற பொக்கிஷமான அற்புதமான நல்ல ஒரு முகூர்த்த தினங்கள் இருக்குது. இதில் இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி, டிசம்பர் பதினேழாம் தேதி ஆகியவைகள் எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினம் வருகிறது. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் பதிமூணாம் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி புதன்கிழமை அண்ணாமலையார் தீபம் இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அன்றைக்கு மறுதினம் கார்த்திகை தீபம், நம்மளுடைய இல்லங்கள் தோறும் கார்த்திகை தீபம் கொண்டாடக்கூடியதானது ஒரு போல அற்புதமான பல பொக்கிஷ விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பரணி தீபம்ங்கிறது காலையில் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து திருவண்ணாமலையில் அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. காலையில் பரணி தீபம், மாலையில் அந்த கார்த்திகை தீபம், இது ரெண்டும் முக்கியமாக இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அன்றைய தினம் அன்னைக்கு இருக்குது. மறுநாள் பௌர்ணமிங்கிறது வியாழக்கிழமை நாலாம் தேதி வருதுங்க. அதனால் நம்மளுடைய இல்லங்களிலும் இது வேறு மாதிரியாகவும், அதே மாதிரி திருக்கார்த்திகையை அனுஷ்டிக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடியதான தீபம் கொஞ்சம் வேறு விதமாகவும் இந்த வருடம் வருகிறது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடகர சதுர்த்தி திங்கக்கிழமையில வருது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சஷ்டி அதை வந்து டிசம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமையில வருதுங்க. அப்புறம் வந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி திங்கக்கிழமையில பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதே மாதிரி வந்து முன்னாடியே சொன்ன அந்த பதினேழு வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம். அதுக்கு முன்னதாக கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பல பல விரதங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் பல நாட்களாக அனுஷ்டிக்கக்கூடியதாக வருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆடி மாதம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நவராத்திரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் தெய்வ வழிபாட்டுக்கு நவராத்திரிக்கு விரதம் எடுத்து அதெல்லாம் செய்கிறதா சூப்பராக செய்வாங்க. ஆடி மாதம்னா கூழ் கூழ் ஊற்றுறதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக வரும். இதில் வரக்கூடிய மாலை பட்சம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருபட்சமாக வந்துடும். அதே மாதிரி விநாயகருக்கு பகவானுக்கு உகந்தமான மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சில பல நாட்கள் அவருக்கு உண்டானதெல்லாம் வந்துடும். சிவபெருமானுக்கு உகந்த கேதார கௌரி இருபத்தி ஓரு தினங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாட்கள் வரும். அதே போல் வினா வினா சு முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி வரும் இந்த ஆறு தினங்கள் ஐப்பசி மாதத்தில். அதே மாதிரி கவனிச்சுன்னா கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்துலேருந்து கவனிச்சிங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை போடுவாங்க. இது மாதிரி பல எண்ணற்ற நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாசத்துல வருஷ வருது இல்லைங்களா. அந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பாக மிக முக்கியமானது என்னன்னா கடைசியாக வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வத்துக்கும் சிறப்பானதுங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்ததே, முருகப்பெருமானுக்கு உகந்ததே, அதே மாதிரி சிவபெருமானுக்கு உகந்ததே, மகாலட்சுமி தாயாருக்கு, பெண் தெய்வங்கள், பார்வதி அன்னை, கிராம தெய்வதைகளுக்கு உகந்ததே, விஷ்ணுவுக்கு உகந்தது. அதே மாதிரி பஜனைகள், மண்டலிகள், அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா சபாக்கள், இது மாதிரியான பல விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதமான பல பல மகோத்சவங்கள்லாம் நடக்கக்கூடியதான அற்புதமான பல செயல்பாடுகள் வரக்கூடியது இந்த மார்கழி மாதத்துல வருதுங்க. அதனால இந்த மார்கழி மாதம் அத்துணை ஹரிஹர தெய்வங்கள் அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்தமான மாதமாக வருது. கூடுதலாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் அதே இதுலேயே இதுலேயே கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு வந்து மாத சிவராத்திரி வருகிறது. அதே மாதிரி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆஞ்சநேயருக்கு உகந்த ஜெயந்தி வருகிறது. அதுக்கு மறுநாள் வந்து மூல நட்சத்திரம் வருது. ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த அமாவாசை முன்னாடியே வந்துடுது. பெரும்பாலும் நம்ம அமாவாசையை தான் அனுஷ்டிப்போம். ஆனால் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அவருக்கு உகந்தமான நட்சத்திரம் மறுநாள் மூலா நட்சத்திரம் வருகிறது. அதே மாதிரி இந்த டிசம்பர் முப்பதாம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி வருது. அன்றைய தினம் நம்ம கண்ணு முழிச்சு பெருமாளை வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கலோக பதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த மாதம் அப்படிங்கிறது பல நல்ல விஷயங்களை கொண்ட அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் என்னங்கிறது தெளிவாக காமிப்போம். எந்த சுவாமியை எப்படி கும்பிடணுங்கிறதையும் காமிப்போம். எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மிக மிக தெளிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. சிவாய நமஹ. மகர ராசியாகிய உங்களுக்கு இந்த மாதம் டிசம்பர் மாதத்துக்கான பலன்களை பார்ப்போங்க. நல்லா விரிவாக கவனிங்க. டிசம்பர் மாதம்ங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலமாக வருது. பல தர பல தர சொல்லியிருக்கேன், மகர ராசிக்காரங்களுக்கு சூரியன் கொஞ்சம் சரியில்லாத ஒரு கிரகம். அப்போது அந்த சரியில்லாத கிரகம் வந்து இப்போ என்ன பண்ண போறாருன்னா மறைய போறாரு. கட்டவன் கட்டிலில் கிட்டிடும் ராஜயோகம். கூடுதலாக வந்து ஆறாம் அதிபதியும் பன்னெண்டுல போறாரு, எட்டாம் அதிபதியும் பன்னெண்டுல போறாரு, பன்னெண்டாம் அதிபதி ஆறுல மறைகிறாரு. இது யோக பலனுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல டிசம்பர் மாதம் பேரதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். அதுமாரி ஒரு விபரீதமான ராஜயோகம் உண்டு மகர ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதில் குருவினுடைய பார்வை அவர் கிடைச்சிரும். ஓரளவுக்கு ஏழரை சனியை குறைச்சிருவார். இந்த மாதத்தில் முதல்ல நடக்கக்கூடியது டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வந்து செவ்வாய் பகவான் உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்துக்கு வராரு.
லாபஸ்தானாதிபதி பன்னெண்டாம் பாவத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு கிடைத்து கொண்டு இருக்கக்கூடியதான லாபத்தை பலருக்கும் பங்கு போட்டு தேவையற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் ஒரு ஒரு லாபம் வருது அப்படின்னா அதை பலருக்கும் பிரிமானம் கொடுத்து உங்களுக்கு சொற்பமான விஷயங்களே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கிறது. நல்லா கவனிங்க. ஒரு மனிதர் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, அஞ்சு லட்சம் ரூபா சம்பாதிக்கிறாரு. எல்லாத்தையும் கா காசெல்லாம் கொடுத்துட்டு முடிச்சுட்டு கடைசியில் அவர் கையில் நிற்கிது வெறும் ஐம்பதாயிரம் ரூபா தான் அவருடைய ப்ராஃபிட் ஒரு மாதம் அப்படின்னு வச்சுங்க. ஆனால் ஒருத்தர் சாதாரணமாக சின்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவர் மட்டுமே சோலோ பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவருக்கு ஒரு லட்ச ரூபா லாபம் நிற்கிது. இப்போ இதில் ரெண்டு பேரில் யாரை நம்ம கெட்டிக்காரங்கன்னு சொல்லுவோம்? சின்னதாக தனியாக ஒருத்தர் சிம்பிளாக செஞ்சாலும் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடியவர் தானே நம்ம கெட்டிக்காரன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இது எப்படி? இதானே நமக்கு நிதர்சனம், எல்லாரும் சொல்லக்கூடியதான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போது இந்த மாதம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு நம்ம முன் சொன்ன மாதிரி அதிகமான ஒரு பொருளாதாரங்கள் வந்தாலும் கூட அதை அதிகமான நபர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வருது. அதில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த பதினொன்றாம் இடத்துல உள்ள மற்ற கிரகங்களுக்கு எல்லாமே உங்களோட பன்னெண்டாம் பாவத்துக்கு இந்த பிற்பகுதி, இந்த மா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வராங்க. அதனால் முற்பகுதியில் இருக்கப்படக்கூடியதான அந்த செலவுகள் எல்லாமே அப்படியே தலைகீழாக உல்டாவாக மாறிவிடும். அப்போது பெரிய ஒரு யோக பலன், ராஜ யோக அமைப்பு, இந்த கிரக பரிவர்த்தனா யோகம் எல்லாமே பக்காவாக உங்களுக்கு வேலை செய்யுங்க. அதனால் ஒரு பல நல்ல விஷயங்கள் ஏற்பட போது, எதிரிகள் வியக்கும்படியான வளர்ச்சிகள் உங்களுக்கு அமையும். மன கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகுது, கடன்கள் எல்லாமே வசூலாகும். பழைய கடன் நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்கணும் அப்படின்னா அதெல்லாம் அந்த கடன் எல்லாம் அடைச்சி முடிப்பீங்க. அதுமாதிரி சொந்த நாளாக வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொந்த வீடு செல்லக்கூடியதான ஒரு யோக பலன்கள் உண்டாக போகுது. இது மாதிரி எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கக்கூடியது மகர ராசிக்காரங்களுக்கு. கூடுதலாக சிவபெருமான வழிபாடு செய்யணும். டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி, டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி ரெண்டுமே சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம். இந்த ரெண்டு தினத்திலும் சிவபெருமானுக்கு வில்வ இலையினாலே அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து அபிஷேக் அண்ணாமலை நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாத பலன்களை நான் கணிச்சிருக்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம்னு இருக்குது. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம்.
அதனால் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இந்த ரீசன்னால தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசி பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். அதே சமயம் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடக ராசியில் வக்கரமாக இருக்கார். கேது வந்து சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. விருச்சிக ராசியில் மூன்று கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், சுக்கிரன். அதுக்கப்புறம் கும்ப ராசியில் ராகு பகவானும் மீன ராசியில் சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் வந்து ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது. அதனால தான் இதை நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் இருக்கிற புதன் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் ஐந்தாம் தேதி ராத்திரி குரு பகவான், டிசம்பர் அஞ்சாம் தேதி ராத்திரி குரு பகவான் வக்கரகதியில கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்துடுறார். இது வந்து குரு வக்கர பயிற்சி. அதுக்கப்புறம் ஏழாம் தேதி டிசம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கிற ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில வராரு. டிசம்பர் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்து விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மார்கழி மாத பிறப்பு, அதாவது பதினாறாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினேழு நிமிஷம். அது பதினஞ்சாம் தேதி ராத்திரின்னு தான் கணக்கு பிரகாரம், இங்கிலீஷ் பிரகாரம். தமிழ் பிரகாரம் அது வந்து சூரிய உதயம் டு சூரிய உதயம்தான் நமக்கு வந்து தமிழ் மாதம். அதாவது பதினஞ்சாம் தேதி ராத்திரி வரைக்கும் கார்த்திகை மாதம், பதினாறாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினேழு நிமிடங்களுக்கு மேலே மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் டிசம்பர் இருபதாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு குருவின் பார்வையில. கடைசியா இந்த மாச கடைசியில டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு புதனும் தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. அதனால தனுசு ராசியில நான்கு கிரக சேர்க்கை டிசம்பர் இருபத்தி ஒன்பதுலேருந்து. இந்த டிசம்பர் இருபத்தொம்போது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் இருக்கும், சனியின் பார்வையும் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு. இந்த மாதத்தில் வேறு எது கிரக பயிற்சிகள் இருக்கான்னு கேட்டால் இதுதான் மெயின் பயிற்சி. இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் அமாவாசை எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு வருது. அன்னைக்கு தான் வந்து ஹனுமன் ஜெயந்தியும் கூட. அதே சமயம் டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு, பத்தொன்பதாம் தேதி அமாவாசை, டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு வந்து அண்ணாமலையார் தீபம்.
இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது, அதுக்கு எப்படிப்பட்ட பலன்களுக்கான பரிகாரங்கள் செய்தால் எங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும் போன்ற விஷயங்களை வரக்கூடிய நேரத்தில் எபிசோட்ஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது எல்லாத்துக்கும். அதனுடைய கதவு திறக்கக்கூடிய இடம் இந்த டிசம்பர் மாதம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாருங்கள், புதிய மாதத்திற்கான பலன்களை ஆராய்வோம். மகர ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் இருந்த குரு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார், பின்னோக்கி நகர்றார். ஆறாம் இடத்துல குரு வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா செலவுகள் ஜாஸ்தி ஆகும், கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சில சமயம் கடனை ஜாஸ்தி வாங்க வைப்பார். ஆனால் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால செலவுகளை கொடுப்பார், கடன் வாங்கியாவது செலவு பண்ண வைப்பார். அதனால கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. ஏன்னா ரெண்டு விதமான இது வந்து இந்த கத்தி மேலே நடக்கிற மாதிரி, ஒன்றா இந்த பக்கம் கடன் ஜாஸ்தி ஆகும், இல்லை இந்த பக்கம் கடன் அடைக்கிறதுக்காக நீங்கள் கடன் வாங்குவீங்க. ஏதோ ஒன்று, ஒரு பக்கம் கடன் அடையும், இன்னொரு பக்கம் கடன் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்கள் ஏழாம் இடத்துல இருந்த குரு ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஆறாம் இடத்துல தசமஸ்தானத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். எதிரிகளால் ஏற்பட்ட தடுமாற்றங்கள் விலகி எதிரிகளாலேயே உங்களுடைய தொழிலை விரு விரிவுபடுத்துவதற்குண்டான விருத்திப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் பத்தாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் டிசம்பர் பத் பன்னெண்டாம் தேதி காலை பத்து மணி இருபது நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா டிசம்பர் பன்னெண்டாம் தேதி சூப்பர் ஸ்டார் பர்த்டே அன்னைக்கு அவர் மகர ராசி, அவருக்கு சந்திராஷ்டமம் முடியறதுக்கு அத்தால பத்து மணி இருபது நிமிஷம் வரைக்கும். அதனால் அவரை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. அதே சமயம் உங்களுடைய சுய முயற்சியினால் ஏற்படுத்தக்கூடிய சில சங்கடங்களை நீங்கள் சரி செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வியாபார விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்துருக்கும். அதை இப்போ சரி பண்ண வேண்டிய நேரம். படிக்கின்ற குழந்தைகள் படிப்பை முடித்துவிட்டு வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய வேலையில் அமரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த புதிய வேலை உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் என்ன? உங்களுடைய தாயாருக்கு ஏதாவது நல்லது பண்ணணுன்ட்டு.
இப்போது அது பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன் சார், நான் வெளிநாட்டுக்கு போகணும், வேலைக்கு போகணும் அப்படின்னா வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலையில் சேர்ந்து சம்பாதிக்கக்கூடிய ஆற்றலும் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஆற்றலும் ஏற்படும். ஸோ இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரான டைம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா வழக்கு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் நேர்மையாக இருக்கணும். ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி இருக்கார். நேர்மையை சோதிக்கிறதுக்காக அவர் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். நேர்மையை விட்டுட்டீங்க, பெருசாக பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு நிம்மதியை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில் பிறந்தவங்க கொஞ்சம் பொறுமையாக செயல்படணும். நேர்மைக்கு வழிவகுக்க வேண்டும். நேர்மையாக இருந்து செயல்பட்டால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். இந்த மாதத்திற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வயலூர் முருகனை வழிபட்டு வாருங்கள். சிக்கல் சிங்காரவேலனை வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் கண்ணுக்கு தெரியாமல் பறந்தோடும். இந்த மாதாந்திர பலன்கள் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பொருத்தமாக இருக்கும். இதை தவிர இன்னும் டீட்டெயில்டு அனாலிசிஸ் உங்களுக்கு வேணும், உங்களுடைய ஜாதகத்துக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து உங்கள் லக்னம்னு ஒன்று இருக்கும். அந்த லக்னத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தை தவிர வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா தேவை தேவையான தேவை இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் நான் இருக்கிறதுனால டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் கேட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்க அந்த டைரக்ட் எண்ணில் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் ஏற்படுத்த வேண்டும், மன நிம்மதியை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும், இதான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதம் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிரகங்கள் குரு, புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன் அஞ்சு கிரகங்களும் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி கிரகங்கள் ராசியில் சஞ்சாரம் பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் நிறைய மாறுபட்ட பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் இதை சொல்கிறேன். நம்ம நடக்கும்னு நினைக்கக்கூடிய காரியங்கள் நடக்காது, நடக்காதுன்னு நினச்ச விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, நமக்கு ஃபேவரபுளாக இருக்குங்கிறது அன்ஃபேவரபுளாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத பிரச்சனை, இது அத்தனையும் இந்த கிரகங்கள் நமக்கு செய்யுது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் இப்போ டிசம்பர் அஞ்சாம் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார்.
ஒரு பக்கம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்த்தால் கூட இன்னொரு பக்கம் ஆறாம் இடத்துக்கு வர்றது வேலையை பொறுத்த வரைக்கும் நல்லது. பட் அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சுமார். இப்படி தான் கிரகங்கள் மாறி மாறி பலன்களை செய்கிறதுக்கு இருக்குது. அந்த வழியால் பார்க்குற போது இந்த மாதம் ஃபஸ்ட்டு நம்முடைய ஃபினா ஃபைனான்சியல் பொசிஷன், பண வரவு பொருள் வரவு எப்படி இருக்குன்னா அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கும். மணி ரொட்டேஷன், நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் கையில் பணமாகவோ தனமாகவோ இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்க, பேச்சின் மூலமாக ஏர்னிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வருமானங்கள் நல்லா இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் சித்தியாகுமா, சக்ஸஸ் ஆகுமா, முயற்சிகள் கைகூடுமா, வெற்றி அடையுமா அப்படின்னு பார்த்தா அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள். அந்த முயற்சி பண்ணக்கூடிய காரியங்கள் நன்மையாக உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. பட் அதுக்கு நீங்கள் ரொம்ப எஃபர்ட் எடுக்கணும். காரணம் என்னென்னா, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு உரியவர் குரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் முயற்சி ஸ்தானத்தில் இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். எப்பயுமே தெரிஞ்சுங்க, சனி அப்படின்னாலே காலதாமதம்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம். ஆனாலும் உங்களுடைய முயற்சிகள் நடப்பது அத்தனையுமே நன்மைக்கே. ஸோ உங்களுடைய முயற்சியில் சின்ன சின்ன தடை இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் சனி பகவான் நன்மையை செய்ய தாங்க மாட்டார். ஆனாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த விஷயத்தை செய்வார். அலைஞ்சு திரிஞ்சு நமக்கு அந்த வேலையை காரியத்தை முடித்து கொடுக்கறதுக்கு சனி தயங்க மாட்டார். ஆகையினால சனினாலே சோம்பேறித்தனம்னு அர்த்தம். அதை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு தண்ணி போடாதீங்க. இதெல்லாமே நீங்கள் ரொம்ப உங்களுடைய அந்த முயற்சியில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏதோ ஒரு விதத்தில் இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைய இருக்குது. ஆனாலும் கூட நீங்கள் எஃபர்ட் எடுத்தே ஆகணும். ஸோ இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணம் உங்களுக்கு வருமானத்தையும் கொடுக்கும், செலவுகளையும் கொடுக்கும், ரெண்டுமே நடக்கும். தேவையற்ற மனக்குழப்பங்களை அவாய்ட் பண்ணுங்கள். சனி இருந்தாலே தேவையில்லாத அன்வான்ட் திங்கிங் இருக்கும், நிம்மதியற்ற தூக்கம் இருக்கும், டயத்துக்கு சாப்பிட முடியாத சுச்சுவேஷன் உருவாகும். இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. கிரகங்கள் மாறும் பொழுது எல்லாமே நமக்கு மாற்றத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலைங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் கைவிட்டு போவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ யாரெல்லாம் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை நினைக்கிறவங்களுக்கு விற்கும். அது இல்லாமல் வீடு மாறணும்னு நினச்சவங்க, ஊர் மாறணும்னு நினச்சவங்க, உங்களுக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றம், முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் நீங்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இந்த மாதம் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உறவுகளால் நன்மை பிரிஞ்சு போன உறவுகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள் ரெண்டுமே கலந்து கலந்து இருக்குது. ஸோ மன அமைதியாக இருக்க பழங்க. எல்லா விதமான ரிலேஷன்ஷிப்பையும் மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். ஸோ இந்த உலகத்தில் நம்ம யாரையும் சார்ந்து தான் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் எல்லாத்தையும் தேவையில்லாத மன வருத்தங்களை அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்த வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதில் இந்த மாதம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு ஸ்கில்டு லேபர் எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பெண் வேலையாட்களையும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இருங்க. இதெல்லாமே இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அஞ்சாம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். உங்களுடைய அஞ்சாம் அதிபதி சுக்கிரனும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் கலைத்துறையில் நீங்கள் இருக்கீங்களோ புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் உங்களுக்கு கூடும். அது மட்டுமல்ல, அதில் உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி ஏற்படும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அதில் நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் எது பார்த்தீங்கன்னா கிடைப்பதற்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை பொறுத்த வரைக்கும் லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பட் அஃபயர் இருந்தாலும் லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுல நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. அதோட இந்த மாதத்தில் எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட், டூர், ட்ராவல் இதுவும் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பாராத மகிழ்ச்சி, சந்தோஷம், யார் வீட்டுக்காவது நீங்கள் கெஸ்ட்டாக போகிறதுக்கான வாய்ப்பு, கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, இதுவும் இந்த மாதம் உண்டு. இவ்வளவு நன்மை இருக்குது. எதிர்பாராத விதமாக உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் நோய் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நோய் தன்மை குறைவதற்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லை, நோய் மட்டும் இல்லை, கிரானிக்காக யாருக்கெல்லாம் டிசீஸ் இருக்கோ அது ஏதோ ஒரு விதத்தில் குறைவதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்குறது அனுகூலமான காலங்கள். ஆக நோய் மட்டும் இல்லை, கடனும் உங்களுக்கு குறையும். ஸோ ரொம்ப நாளாக எனக்கு கடன் இருக்குது, கடனுடைய தன்மை அதிகமாக இருக்குது, இஎம்ஐ அதிகமாக இருக்குது, வட்டி கட்டுறங்கிறவங்களுக்கு அதிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான வாய்ப்பு, அல்லது கடன் அதிர்ஷ்டவசமாக குறைவதற்கான சூழ்நிலைகள், இதெல்லாமே இந்த மாதம் இயற்கையாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், உங்களோட கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. அதிலே மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ப்ரொமோஷனை எதிர்பார்த்தீங்கன்னா சரி, இன்ஸ் இன்டென்சிவ் உங்களுக்கு ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எனி மானிட்டரி பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் வேலையெல்லாம் நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறீங்களோ, எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நான் இங்கே கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுடைய கரியர் இந்த மாதம் நல்லா இருக்குது. வேலையில் இந்த காலங்களுக்கு எஃபர்ட் கொடுங்க, உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதம் ஏதாவது நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கன்னா டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வழக்குகள் இருந்தால் வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்தவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். உங்களுடைய அத்தனை விதமான எதிரிகளையும் நீங்கள் ஜெயிப்பீங்க. இவ்வளவு நன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைச்சா கூட என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அது ஃபுல்ஃபில் ஆகுமா அப்படிங்கிறது சுமாரான பலன் தான். அதனால் தேவையில்லாமல் கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சொந்த தொழில் நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏர்னிங் வருமானங்கள் இந்த மாதம் நல்லாவே இருக்குது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். பின்னாடி அது எல்லாமே உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது.
உங்களுடைய மேரிட் லைஃப் இந்த மாதம் மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு பரவாயில்ல. அது இல்லாமல் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதியில் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராமல் இருந்தால் வரும். அது இல்லாமல் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், ஹை ஸ்டடி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு பாஸ்போர்ட் வீசா வரலைங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அப்பாவை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலம், அல்லது அப்பாவுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், அல்லது அப்பா உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் நிறையா உண்டு. ஸோ இந்த மாதத்தில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப அலர்ட்டாக இருங்க. ரொம்ப அசால்ட்டாக இந்த மாதம் இருக்காதிங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது இருக்கார், சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறது, பெண்களால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் விநாயகரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா அவரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்க அவங்கள தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.